Karishma Name சாப்பிடுங்க அக்கா, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அவ இனி எங்களோட இருப்பாளான்னு தெரியல. அவளோட லாஸ்ட் விஷஸ் அக்கா, அவ நேம சாப்பிடுங்க ப்ளீஸ். கண்டிப்பா சிஸ்டர், உங்களுக்காண்டி கரிஷ்மா நேம் தான் சாப்பிட போறோம். ஒன் செகண்ட் சிஸ்டர், ஏன் இப்படி நெகட்டிவா பேசுறீங்க? கண்டிப்பா அவங்க நம்மளோட தான் இருப்பாங்க. பாசிட்டிவா பேசுங்க, எல்லாமே எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். இப்போ கரிஷ்மா நேம்ல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு மறக்காம இந்த மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. கரிஷ்மா நேமை சாப்பிடலாமா? ரெடியா? கேக் கடல மிட்டாய் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு. ஏக்கு அவுல் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு. ஆர்க்கு ரஸ்க் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு. எஸ்ஸுக்கு சுகர் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு. ஹச்சுக்கு ஹனி எடுத்திருக்கோம். இது நல்லா டேஸ்டா இருக்கு. எம்முக்கு மேரி கோல்டு பிஸ்கட் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு. ஏக்கு ஆனிபேக் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு.